இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்லிக் பூண்டு எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த இமேஜை ஒரு ஐந்து நிமிடம் உற்று கவனிக்கலாம். அதுக்கப்புறமா வாட்டர் மைன் ஷீட்டு அல்லது ஒரு கேன்சன் போர்டில் வாட்டர் கலர் செய்யக்கூடிய போர்டில் இதோட அவுட்லைனை மட்டும் கரெக்டாக ட்ராயிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கிளியரான வாட்டரில் ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு வாட்டரை எடுத்து கலரை கலந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் லெமனில் எடுத்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் கேம்போஜ் எல்லோவும் எடுத்துக்கிறேன். அடுத்தது கிரிம்சன் லாக் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு உள்ள பூண்டு மேலே அப்ளை பண்ணுறேன். இந்த இமேஜ் ரொம்பவும் லைட்டாகவே இருக்குது, அதனால லைட் கலராகவே ஃபஸ்ட்டு டோனில் நம்ம போய்க்கலாம். ரொம்ப தண்ணியாக ஃபஸ்ட்டு டோன் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அடுத்தது வெர்மிலன் ஹீவும் கிரிம்சன் லாக்கும் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் எல்லோவும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அந்த டோனோட மெர்ஜ் பண்ணி ஃபஸ்ட்டு டோனே அப்ளை பண்ணிடுறேன். வாட்டர் கலரை பொறுத்தளவும் எப்போவுமே நம்ம லைட்லேருந்து தான் நம்ம டார்க்குக்கு ஏற்றிக்கிட்டு போகும். அதனால் ஃபஸ்ட்டு டோனுங்கிறது தண்ணி எண்பது பர்சன்டேஜும் கலர் டுவெண்ட்டி பர்சன்டேஜும் வச்சு ஃபஸ்ட்டு டோன் நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். செகண்ட் டோன் தேர்ட் டோனில் போக போக என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வாட்டரோட லெவலை கம்மி பண்ணுவோம், கலரோட லெவலை ஜாஸ்தி பண்ணுவோம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் வந்து மிக்சிங்காக எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எம்டி ப்ரஷ்ஷில் தண்ணி இல்லாமல் ஈரப்பதத்தை வச்சுக்கிட்டு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒயிட்டுக்கான லைட்டு கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி நம்ம லைட் எடுக்கிறது வந்து மெர்ஜாகவே நம்மளுக்கு இருக்கும். அதே சமயம் லைட்டும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போது நம்ம லைட்டுக்கு தொடச்சி எடுத்துருக்குறோம் லைட்டிங் ஏரியாவை. அடுத்தது இந்த ஈரப்பதம் காயறதுக்குள்ளவே நம்ம அடுத்த டோனான ஒரு டார்க் டோனை எடுத்து வச்சுக்கிட்டு அது காயறதுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அந்த ஃபஸ்ட்டு டோனோடையே இப்போ நம்ம வைக்கிற செகண்ட் டோன் மெர்ஜ் ஆகிடும்.
நம்மளுக்கு ஃபஸ்ட் டோன் செகண்ட் டோன் எப்போ வச்சாலுமே ஸ்ப்ரெட்டடாக வேணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த இடத்துல ஈரப்பதத்தை வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணோம்னா ஸ்ப்ரெட் ஆகிடும். இல்லை எனக்கு கட்டு வந்து தனியாகவே தெரியணும், இப்போ வைக்கிற மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தனியாகவே தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட் லேயர் காஞ்சதுக்கப்புறம் நான் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக்குங்கிறது தனியாக தெரியும்.
நாம் எப்போ ப்ரஷ் ஸ்ட்ரோக் அப்ளை பண்ணாலுமே நம்ம என்ன பொருளை வரைகிறோமோ அந்த பொருளோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் இருந்தது அப்படின்னா நாம் எந்த பொருளை வரைஞ்சாலும் அது அந்த பொருளோட வால்யூம்லேயே ரியலிஸ்டிக்காகவே நம்மளுக்கு இருக்கும். இப்போது இந்த இடத்துக்கான டீட்டெயிலுக்கு நான் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கண்டினியூவான லைன் இழுக்காமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக அங்கங்கே கேப் விட்டு கேப் விட்டு லைன் இழுக்கிறேன். அது வந்து அந்த பூண்டோட டெக்ஸ்சருக்கு ஏற்ற மாதிரியே அப்ளை ஆகிக்குது. நமக்கு இப்போ இந்த பகுதியில் ஒரு டார்க் ஒன்று ஏறுனா நல்லாயிருக்கும். அதனால் தேர்ட் டோனாக இந்த இடத்துல ஒரு டார்க் டோன் வந்து அப்ளை பண்ணுறேன். இது வந்து நம்ம வச்ச அந்த டார்க் பகுதிக்கும் ஒட்னாப்பில் ஒரு லைட்டு ஒன்று விட்டுட்டு கீழே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு இந்த பூண்டுக்கான வால்யூமோடு சேர்ந்து டெக்ஸ்சரும் கிடச்சிருது. இப்போது ரெண்டாவதாக உள்ள பெரிய பூண்டில் லைட் டோனு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டோனாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போதே நான் அதில் என்னென்ன கலர்லாம் தெரியுதோ அது எல்லா கலருமே மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டோனாகவே நான் மெர்ஜ் பண்ணிடுறேன். இது என்னாகும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு டோனில் டோட்டலாகவே வாட்டர் வச்சுட்டு இப்போது அங்கே தேவையான கலர் என்னென்ன கலர்லாம் இருக்கோ அதை கலந்து வச்சுக்கிட்டு அது காயறதுக்குள்ளேயே நான் அப்ளை பண்ணுறதுனால அது எல்லாமே ஃபஸ்ட்டு டோன்லேயே எனக்கு ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே கலந்து நிற்கும். அந்த ஃபஸ்ட்டு டோனில் வச்ச ஈரப்பதம் காய விடக்கூடாது. அது காயறதுக்குள்ளேயே நான் அடுத்தடுத்த டோனை அதோட வால்யூம்லேயே நான் அப்படியே பிரித்து விட்டுறேன். இப்போ பிரித்து விட்றதுனால எனக்கு என்ன ஆயிருதும் அப்படின்னா இது எல்லாமே ஃபஸ்ட்டு டோன்லேயே மெர்ஜ் ஆகி ஸ்ப்ரெட்டாகவே நிற்கும்.
இப்போ இதுக்கும் நம்ம லைட் டோன்லேருந்தே நம்ம டார்க் டோன் தான் போகிறோம். இது ரொம்ப லைட்டும் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதே சமயத்தில் எனக்கு வந்து மேல் தோல்லாம் ஒரு ஷைனிங்கும் எனக்கு கிடைக்கிது. அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள்லாம் நான் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். இப்போது நம்மளுக்கு எங்கே டார்க்கு தேவையோ அந்த டார்க் நம்ம கரெக்டாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ டார்க் அப்ளை பண்ணிவிட்டு கூட நம்ம இடையில மிடில் டோன் கூட நம்ம அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போது நம்ம டார்க் டோன் எடுத்துட்டோம். இப்போ எங்கெங்கெல்லாம் இந்த டார்க் டோன் வருதோ அந்த இடத்துலலாம் நம்ம டார்க் டோன் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்துடலாம். இப்போது இதுக்கான வால்யூம்லேயே இப்போ நம்ம வைக்கிறது மிடில் டோன் வைக்கிறோம். இப்போ இந்த இடத்துக்கு தேவையான செகண்ட் டோன் தான் இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ டார்க்கு தேவையான டார்க் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு லைட்டை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மற்ற இடத்துல இந்த டார்க் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கான டீட்டெயிலுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு மிடில் டோன் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதோட வால்யூம்லேயே நம்ம ப்ரஷ் ஹேண்டில் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறது தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வசதியாகவும் இருக்கும். இப்போது இந்த ஆப்ஜெக்டில் நம்மளுக்கு வந்து லேயர் அதிகமாகவே தெரிகிறதுனால தான் நம்ம லைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டார்க் ஏற்றிக்கிட்டு போகிறோம். நம்ம ஒரே அடியாகவும் டார்க் இதில் ஏற்றலை. ஏன் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருளில் எனக்கு லேயருங்கிறது தனித்தனியாகவே பிரிஞ்சு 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 தெரியுது. அதனால் நம்ம ஒவ்வொரு டோனையும் ஒவ்வொரு லைட்லேருந்தே டார்க் ஏற்றிக்கிட்டே போகிறோம். இப்போது நம்ம பென்சிலில் வரைகிற பொருளாக இருந்தாலும் சரி, வாட்டர் கலரில் வரைகிற பொருளாக இருந்தாலும் சரி, லைட் கலராக இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஒயிட் ஸ்பேஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அந்த ஒயிட் ஸ்பேஸை ஹேண்டில் பண்ணுறது தான் நம்மளுக்கு வாட்டர் கலர்லையும் பென்சில் ஷேடிங்லையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே இதை நம்ம ஆயில் கலரில் இல்லை அக்ரலிக்கில் ஒயிட் கலரில் உள்ள ஒரு ஆப்ஜெக்டை வரைகிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஏன்னா அந்த கலர்லாம் நம்ம ஒப்பேக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போது உரித்து வச்சுருக்கிற ரெண்டு பூண்டு பல்லு மட்டும் தனியாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு பின்னாடி உள்ள பூண்டு பல் வந்து எனக்கு டார்க்காகவே இருக்குது, முன்னாடி உள்ளது வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது. அதனால் இப்போ பின்னாடி உள்ளதுக்கு லைட் கலர் எது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டோனாக நம்ம எல்லோ கலந்த டோனை அப்ளை பண்ணிக்கிறோம். அடுத்தது அதுக்கான டார்க் எங்கெங்கே இருக்குங்கிறத அது காயறதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு டோன்லேயே நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம். இப்போது இந்த முன்னாடி இருக்கிற பூண்டு பல்லை விட்டுட்டு ரெண்டாவதாக உள்ளதில் நம்ம ஒரு எல்லோ டோன்லேருந்து அதுக்கு தேவையான ரெட்டு டார்க் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணி வைக்கிறோம். அதனாலேயே அது என்னென்னா பின்னாடி இருக்குங்கிற ஃபீல் வந்துடும். இப்போது நம்மளுக்கு பார்த்த உடனே இந்த ஒயிட்டில் உள்ள பூண்டு பல் வந்து ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துக்கான வால்யூமுக்கான நம்ம டார்க் லைன் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டில் இருக்கிற பூண்டு பல் வந்து நம்மளுக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது, ஆனால் ஒரு எல்லோ டோனில் தான் இருக்குது. அதனால் ஒரு லைட்டாக வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு எல்லோ டோனை எடுத்து ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து எல்லோ அக்கர் எடுத்துக்கலாம். எல்லோ அக்கர் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பூண்டோட எஜ்ஜில் வச்சிடலாம். அதோட கீழ்ப்பகுதியில் ஒரு கிரே டோன் கலந்த டார்க் ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அதோட வால்யூம்லேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அவுட்டர் லைனில் மேலேயும் கீழேயும் ஒரு ஒயிட் ஸ்பேஸ் ஒன்று ரிஃப்ளெக்ட் லைட் மாதிரி ஒன்று விட்டுறலாம். இப்போது நம்ம தேவையான கலர் டோனை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்தந்த கலருக்கான ஒரு டார்க் டோன் எடுத்து வச்சுட்டு டீட்டெயில் பண்ணிக்கிறோம். இந்த டீட்டெயில் அதில் இருக்கிற மாதிரியே கண்டினியூவான ஒரு லைன் இழுக்காமல் ப்ரெஷ்ஷை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணணும். இது வந்து நம்மளுக்கு ப்ரெஷ்ஷோட ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டுமே எங்கெங்கே அப்ளை பண்ணி எடுக்க முடியுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது வந்து கேப் விட்டு விட்டு எடுக்கணும். இப்போது நம்ம எல்லா இடத்துலையுமே டார்க் வச்சு அதுக்கான டீட்டெயிலை மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையுமே மேக்ஸிமம் கலர் டோன் அப்ளை பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம டீட்டெயில் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த படத்தை நம்ம முடிவுக்கு கொண்டு வந்துக்கலாம்.
நம்ம பென்சிலில் ஹேண்டில் பண்ணுற மாதிரியே தான் எடுத்த உடனே நம்ம டார்க் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளால் லைட்டு விட முடியாது. அது வாட்டர் கலருக்கும் பொருந்தும். இப்போ பென்சிலில் எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ, கொஞ்சம் கொஞ்சமாக லைட்லேருந்து டார்க் போகிறோமோ அதே மாதிரி தான் வாட்டர் கலரை பொறுத்தளவும் நம்ம யூஸ் பண்ணுவோம். லைட் கலர்லேருந்து டார்க் கலர் அப்ளை பண்ணிக்கிறோம். எடுத்த உடனே நான் டார்க் கலர் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கரெக்டாக லைட் கலர் எடுக்க முடியாது. அதனால லைட் டோன்லேருந்து டார்க் டோன் போகிறது பெட்டர். இப்போது இதுக்கான டீட்டெயில் நம்மளுக்கு ஆட் பண்ணணுங்கிறதுனால ஒரு டார்க் டோன் எடுத்து வச்சுக்கிட்டு அதோட வால்யூமில் எங்கெங்கெல்லாம் எனக்கு டார்க் தெரியுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த வால்யூம்லேயே டார்க் ஏற்றிக்கலாம். இப்போது நம்ம இந்த டார்க்கும் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான எந்தெந்த இடத்துல டார்க் தேவையோ அந்தந்த இடத்துல மட்டுமே நம்ம டார்க் அப்ளை பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லைட்டு எங்கே இருக்கோ அந்த லைட்டை கரெக்டாக கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் இந்த படம் பார்க்குறதுக்கு இமேஜில் பார்க்குற மாதிரி அப்படியே டிட்டோவாக இருக்கும். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஏற்றினாலும் பரவாயில்ல, டார்க்கு தேவையான இடத்துல இருந்து கரெக்டாக அதுக்கான டெக்ஸ்சருக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ப்ரஷ் ஹேண்ட்லிங்கை மட்டும் நம்ம ரொம்ப கரெக்டாக கவனமாக பார்த்து கையாளணும். ஏன்னா தப்பாக வச்சிட்டோம்னா நம்ம அந்த இடத்துலேருந்து மீட் எடுக்க முடியாது பழையபடி. அதனால கரெக்டாக நம்ம என்ன ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்கிறோமோ அதுதான் அங்கே அப்ளை ஆகும். அதை நம்மளால் மாற்ற முடியாது. அதனால் நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரோக்கை மட்டும் தேவையான இடங்களில் கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. இப்போது நம்மளுக்கு தேவையான டார்க்குக்கான டீட்டெயில் வச்சு முடிச்சிருக்கிறோம். இப்போது இந்த லைட் கலரில் இப்போ நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டீட்டெயில் தேவையோ அந்த இடத்துல வேணும்னா திரும்ப திரும்ப நம்ம அதை அடுத்து அப்ளை பண்ணிக்க முடியும். நம்ம டார்க் வச்சாலுமே ஒரு மிடில் டோன் தனியாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணாலும் அந்த இடத்துல அப்ளை ஆகிக்கும்.
இப்போது இந்த பூண்டு ரொம்ப லைட்டாக இருக்குது, ஆனால் அதுலேயும் டார்க் இருக்குது. அந்த டார்க்குக்கு தேவையான ஒரு கிரே டோனை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். டார்க் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும். ஆனால் இந்த இடத்துல ப்ரஷ் ஹேண்ட்லிங் யூஸ் பண்ணுறதும் அதோட வால்யூம்க்கு இருக்கணும். ப்ளஸ் அதோட லைட்டிங் எங்கே இருக்க இருக்கோ அந்த லைட்டிங்கை கரெக்டாக கட் பண்ணி விடணும். மற்ற மீடியத்தில் இல்லாத ஒரு ரிஸ்க் இதில் என்ன அப்படின்னா, வாட்டர் கலரில் நம்ம எப்போ என்ன அப்ளை பண்ணுறோமோ அதுதான் திரும்ப நம்ம அதை மாற்ற முடியாது. அதனால் ப்ரஷ் ஸ்ட்ரோக் ஹேண்டில் பண்ணுறது, கலரை எடுத்து அப்ளை பண்ணுறது, இது எல்லாத்துலேயுமே நம்ம ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா ஒரு டைம் அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளால் அதை திருப்பி மாற்றி வரைய முடியாது. இப்போது இந்த பூண்டோட அடிப்பகுதி காம்பு பகுதியிலேருந்து நம்ம ஒரு எல்லோ கலந்த ப்ரௌன் வரைக்கும் வச்சுருக்கிறோம். இப்போது அந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோனுக்கான டார்க்கு நம்ம வந்து பான்சினாவையும் கிரிம்சன் லாக்கையும் மிக்ஸ் பண்ண ஒரு டார்க் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல எங்கெங்கே டார்க் இருக்கோ அந்த டார்க்கை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப பரவலாக அதே சமயம் ஸ்ப்ரெட்டடாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வைக்கிற கட்டுக்கட்டாக வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக் நம்மளுக்கு தெரியணும். அப்போ தான் டீட்டெயில் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஆட் ஆகிருக்கிற மாதிரி தெரியும். இப்போ பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு டார்க் எங்கெங்கெல்லாம் தேவைன்னு நமக்கு தோணுதோ அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு எப்போ வேணாலும் டார்க்கை ஏற்றி வச்சுக்கலாம். இது வந்து பென்சில் டோனில் பண்ணுற மாதிரியே தான். பென்சிலில் நம்ம படம் எப்போ வரைஞ்சாலும் டார்க் வந்து நம்ம எப்போ வேணாலும் ஏற்றிக்க முடியும். அதே போல் தான் வாட்டர் கலர்லையும். இப்போது நம்மளுக்கு தேவையான இடங்கள்ல அதுக்கான டார்க்கை எடுத்து கரெக்டாக அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டீட்டெயிலுக்கான ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்கிற பகுதி எல்லாமே நம்ம வந்து ப்ரஷ்ஷுக்கான ப்ராக்டிஸுங்கிறது தனியாகவே நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு எந்த இடத்துல எப்படி ப்ரஷ்ஷை ஹேண்ட்லிங் பண்ணணும், எப்படி ஸ்ட்ரோக் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம படம் வரையும் போது மட்டுமே நம்ம ப்ரஷ் எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடம் தெரியாமலே போயிடும். அதனால் சும்மா இருக்கும்போது எப்பயுமே நம்ம ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங்கில் நம்ம ஒரு ப்ராக்டிஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இன்பிட்வீனில் உங்களுக்கு கலர் டோன் வந்து கம்மியாக இருக்குது, கலர் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் மிடில் தண்ணியாக டோன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி மெர்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியாக வச்ச மாதிரி தெரியாது, அதோட மெர்ஜ் ஆகிடும். இப்போது உங்களுக்கு தேவையான டீட்டெயில் பகுதியில் மட்டும் நம்ம ஆட் பண்ணிகிட்டே போயிடலாம். இந்த பகுதியில் டார்க் எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படிங்கிறது மாதிரி தோணுது, அதனால் அதுக்கான டார்க் டோனை எடுத்து நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஷேடோ வச்சுக்கலாம். ஷேடோ வைக்கும்போது இந்த பொருளுக்கான அடியில் நம்ம கலரை வச்சு விட்டுட்டு அவுட்ரு பகுதிக்கு ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரத்தன்மையோடு வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அவுட்ரு வந்து ஷார்ப்பாக கிடைக்காது, கொஞ்சம் மெர்ஜிடாகவே கிடைக்கும். அதே போல் தான் எல்லா பக்கமும் ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி தொடச்சி எடுத்துடலாம், நம்மளுக்கு ஷார்ப் லைனாக கிடைக்காது. இப்போ இப்படி நம்ம இந்த ஷேடோ வச்சு முடிக்கலாம். இப்போது இந்த படத்தை நம்ம முடிச்சிட்டோம். ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.